ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால் நிறைய சம்பவங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு நடக்க இருக்குங்க. ஸோ அதுக்கான அறிகுறிகள் எல்லாமே இப்போவே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக செயல்படணும், எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர மாதிரியான நிகழ்வுகளாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ராசியின் அடிப்படையில் கிரகமைப்புகளுக்கு ஏற்ப பொதுவாக சொல்லக்கூடிய பொது பலன்கள் தான். இதை தாண்டி ஒவ்வொருத்தருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் 100% நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்படி ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக பார்த்துடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக ரீதியாக மகத்துவம் நிறைந்த இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள், நிறைய சம்பவங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு நடக்க இருக்குங்க. ஸோ நிறைய கிரக பயிற்சிகள் ஏற்பட இருக்கு. பலருக்கும் பார்த்தீங்கன்னா புதிய விதமான திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கான சிந்தனைகள் கூட இருக்கும். எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் தான் நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடாத ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடன் மட்டும் வாங்காதீங்க. இந்த கடன் வாங்குறதை மட்டும் விட்டுட்டு நீங்கள் மற்றபடி எல்லா வேலைகளையும் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்ருக்கு. இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்னா, குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தோட அதுவும் வக்ரமாக இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறமா தான் மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவர் வக்ரகதியிலே தான் இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்ரமாக தான் வந்து இருக்க போகிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சியாகி இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்குமே தனுசு ராசியில தான் இருப்பார். ஸோ இந்த கார்த்திகை முடியிற வரைக்குமே இவர் வந்து தனுசு ராசியில தான் இருக்க போகிறாரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுக்கிரன், செவ்வாய் இந்த 2 கிரகங்களுமே ஆட்சி பலத்தை விட்டுட்டு பயிற்சியாகி இருக்காங்க. ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில இருந்துட்டு இருக்காரு. புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறமா தான் விருச்சிக ராசி கூட பயிற்சியாகிறாரு. இந்த நிலையில சனி பகவானும் வக்ர நிவர்த்தி வேற அடைஞ்சிருக்காரு. ஸோ இது மாதிரி நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களால நிறைய பலன்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய சேர்க்கையினால பிருகு மங்கள யோகமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உருவாகி இருக்கு. ஸோ சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிராதித்ய யோகமும் கூட உருவாகி இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே இவ்வளவு கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்கு. இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு நிறைய சம்பவங்களானது நிகழும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிகளுக்குமே இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கும். நம்ம இந்த பதிவில் குறிப்பிட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு மட்டும்தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெளிவாக பார்த்துக்கலாம்.
மிதுன ராசிக்குடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 20ஆம் தேதி வரைக்குமே 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதாவது 5ஆம் இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லணும். அதிர்ஷ்ட இடத்துல தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் 20ஆம் தேதிக்குள்ளேயே முடிச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறமா வந்து நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 6வது வீட்டுக்கு போயிடுவார். அப்போது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், இது சார்ந்த விஷயங்கள், அதோடு பார்த்தீங்கன்னா சுய தேவைகள், நிறைய நபர்களை சந்திக்கிறது, இது போன விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து செய்யக்கூடாது. நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலுமே நான் கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே வந்து செய்யுங்க. ஏன்னா கார்த்திகை முடியறதுக்குள்ளே நீங்கள் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய பலன்கள் நல்லபடியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6வது வீட்டுக்கு உங்களுடைய கிரகம் போகிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்துருவார். அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பாங்க, வேலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பாங்க. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வேலையில் கண்டிப்பாக வந்து மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்கள் என்ன செய்துட்ருக்கீங்களோ, ஒன்று ப்ரொமோஷனாக இருக்கும், இல்லைன்னா வந்து சேலரியில் இன்க்ரிமெண்ட்டாக இருக்கும், இல்லை வேறு இடத்துக்கு பிரான்ச்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மாற்றம் இருக்கும். இல்லைனா புதுசாக நீங்கள் ஏதாவது ஒன்று தொடங்கலாம், வேறு ஏதாவது வேலை செய்யலாம். வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மாற்றம் அப்படின்றது உறுதியாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே நடந்துடும். அதாவது டிசம்பர் 15க்குள்ளேயே வந்து இதெல்லாம் நடந்துடும். டிசம்பர் 15க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி பிறந்துடும். ஸோ அந்த மாதிரியான நாட்களுக்கு உள்ளேயே இந்த சம்பவங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து நடக்கும். வேலையாட்களால் உங்களுக்கு அப்பப்போ மனக்குழப்பம் ஏற்படும். வேலையாட்களை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக அவங்களோட வேலைகளை வந்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வேலையில் வந்து கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். அதே போல் மிதுனராசி அன்பர்களே, தாயோடைய ஆரோக்கியத்துலேயும் சரி உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் சரி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்து சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா இருந்தோம்னா தான் நம்ம கொஞ்ச நாள் கழித்து கூட ஒரு சில விஷயங்களில் மாற்றங்களை பார்க்க முடியும். ஸோ ஆரோக்கியத்துலேயும் சரி எதுலேயுமே உங்களுடைய குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மிதுனராசி என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தோட கூடிய அமைப்பு இருக்குது. அதில் வீடு கட்டாமல் இருக்கக்கூடியவங்களாம் வீடு கட்டுவீங்க. இப்போ வீடு கட்டி முடிக்கிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு வரும். 4 கூடையவர் 6வது வீட்டில் இருக்கிறதுனால கடன் வாங்கியாவது வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் உங்களுக்கு வரும். 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 6வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரும். நீங்கள் என்ன வகையில் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அதை எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை தான் வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சு நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அதை தான் வந்து செய்யவே போகிறீங்க.
அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். அதிகமான முயற்சிகளை போட்டு வேலைகளை வந்து செய்வீங்க. ஸோ ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் நம்ம அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான தாட்டெல்லாம் உங்களுக்கு வந்துடும். நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். எதையுமே வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்து வரணும். எப்போ அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்குள்ளே உருவாகுதோ, நீங்கள் ஒரு முயற்சியை எடுக்கிறீங்களோ அதில் தான் நீங்கள் வெற்றிகளை பார்ப்பீங்க. ஸோ சுயமான முயற்சிகளுக்காக நீங்கள் வந்து தயார் பண்ணிக்கோங்க. உங்களை சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. 5, 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 5வது வீட்லேயே 10வது வீட்லேயும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளாசி இப்போ நல்லாவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குலதெய்வத்துக்கு செய்யணும் அப்படின்னு வேண்டுதல்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே கூட இப்போ போய் நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் தடைப்பட்டுட்டு இருக்குது, செய்ய முடியாமல் வந்து தட்டி போயிட்டே இருக்குது, ரொம்ப வருஷமாக இது வந்து இப்படியே தான் இருக்குது, செய்யவே முடியல எங்களால் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ அதில் வந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்து முடித்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமும் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தது அப்படின்னாலே போதும், ஏன்னா எல்லாமே வந்து அடுத்தடுத்து நிகழ ஆரம்பிச்சிடும். ஒருத்தங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வந்து கிடைக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் இஷ்ட தெய்வத்தை விழுந்து விழுந்து வழிபாடு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அவங்க பலன் கொடுக்க மாட்டாங்க. குலதெய்வம் அனுமதி கொடுத்தாதான் இஷ்ட தெய்வமே உங்களுக்கு வந்து செயல்படுவாங்க. அதனால் இந்த டைமு மிதுன ராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் ரொம்ப சப்போர்ட் பண்ண போகுது. உங்களுடைய குலத்தை காத்து கொடுக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் துணிஞ்சு செய்யக்கூடிய முயற்சிகள் தான் அடுத்தடுத்த வெற்றிகளை வந்து கொடுக்க போகுது. வெளிநாட்டில் வேலைக்கு வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டைமில் வந்து செய்யலாம். ஏன்னா அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றியை தான் கொடுக்கும். நல்ல யோகம் இருக்குது. ஒரு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் இந்த டிசம்பர் 15க்குள்ளேயே வந்து முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலெலாம் எடுக்காதீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி 6வது வீட்டுக்கு வராரு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான பயணங்களுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு சொந்தமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். யாராவது ஒருத்தங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். இல்லைன்னா வெளிநாட்டில் இருந்து வேலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது சொந்த ஊருக்கு வரத்துக்கான வாய்ப்பு, சொந்தமாக இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கான ஒரு அமைப்பு, இல்லைன்னா பரம்பரை பரம்பரையாக செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலை எடுத்து செய்கிறது, அதில் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் நீங்கள் செய்யலாம். சாதகமான ஒரு நேரம் தான். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2026 ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்குள்ளேயே இந்த டிசம்பரே வந்து அதுக்கான அறிகுறிகள் எல்லாத்தையுமே வந்து காட்டிடும். நீங்கள் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல வழியை வந்து உங்களுக்கு காட்டிடும். ஸோ அந்த வழியில் நீங்கள் வந்து நடந்து போகும் பொழுது தான் உங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகள்லாம் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு பாதையை தான் வந்து காட்டுவாங்க இறைவர் எப்படி செயல்படணும் அப்படின்னு. அப்படியே நம்ம கையிலேயே வந்து காசு பணத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். என்ன பண்ணலாம், என்ன மாதிரி செய்தால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெற்றி கிடைக்கும், எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சிந்தியுங்க, செயல்படுங்க. துணிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு விஷயமும் வெற்றியோ தோல்வியோ நம்ம செயல்படுத்தி பார்க்கும் பொழுது தான் அதில் நமக்கு தெரியும்.
கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை விட்டுறாதீங்க, இல்லைனா வந்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். 70% உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மிதுனராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த டிசம்பர் மாதத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70% நல்லா இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை தான் கொடுக்க இருக்குது. மற்றபடி சின்ன சின்ன பிரச்சனைகள், அலைச்சல் இந்த மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களுமே வந்து இறைவன் கொடுக்க போகிறாரு. ஸோ குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் நான் கவலையப்பட தேவையில்ல. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ளே வக்ரகதியில் வரப்போகிறார் இல்லையா, அதனால் நல்ல வரன் கிடைக்கும். குறை சொல்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு வரன் தேடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ புதுசாக கிளை தொடங்குறது, புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து நடக்கும். சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால முழுக்க முழுக்க இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ சனி மட்டும் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்து தான் உங்களுக்கு செலவுகளும் நல்ல ஒரு நிலையும் வந்து இருக்க போகுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.